கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நாங்கள் புதிய எருசலேம் என்று சொல்லி ஒரு சேனலை ஆரம்பித்து நாங்கள் சத்தியமங்கத்தில் படுகிலையும் தமிழிலையும் சில மொழிகளிலும் நாங்கள் செய்து வருகிறோம். நீங்கள் இதற்காக ஜெபம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் என்னுடைய ச போன் நம்பருக்கு அது மூலியமா நீங்கள் ஒரு விசாரிக்கலாம், ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் வந்து பரலோகத்தில் இருக்கிறார். நூத்தி பதினஞ்சாவது சங்கீதம் மூணாவது வசனத்துல அவர் சொல்றாரு, சங்கீதக்காரர், நம்முடைய ஆண்டவர் எங்க இருக்காராமா? பரலோகத்தில் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. படிமகா பதினஞ்சு மூணு பதினஞ்சு மூணு பதினஞ்சு மூணு.
நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார்.
ஆமீன், ஆமீன், அல்லேலூயா. நம்முடைய தேவன் எங்க இருக்காரு? பரலோகத்தில் இருக்கிறார். ஆனா இங்க பூலோகத்துல கிடையாது. ஆனா பூலோகத்துல வந்து ஒரு ராஜா என்ன பண்றாருனாக்கா, நம்ம இங்க தானியேலுங்கிற புஸ்தகத்துல நம்ம பாக்குறோம், மூணாம் அதிகாரத்துல அவர் ஒரு சிலையை, பெரிய ஒரு சிலையை நிறுத்தி அந்த சிலையை வந்து அந்த தேசத்தில் இருக்கிறவங்க அதிபதிகளும் தலைவர்களும் எல்லாரும் வந்து அந்த சிலைக்கு வணங்கணும், அந்த சிலையை கும்பிடணும்னு சொல்லி அவரை உத்தரவிட்டிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, அதை வணங்காதவங்க யாரோ அவங்களை எடுத்து அப்பனே அக்னி சூளையில போட போடணும்னு சொல்லிட்டு அவர் உத்தரவும் போட்டிருக்காரு. அவருக்கு கீழே வேலை செய்யற மூணு பேர் என்ன பண்றாங்கன்னாக்கா, இதை அறிவிக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு இருக்கிற அந்த அம்மா அந்த பாபிலோன் பட்ட மாகாணத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு நீங்க இதை வணங்காத போனாக்கா அந்நேரமே நீங்க அக்னி சூளையில போடப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. அப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க, கீனரம் கிண்ணாரம் நாதஸ்வரம் இதெல்லாம் வாசிக்கும் போது எல்லாமே பண்ணிட்டாங்க, ஆஹ் படுத்து கும்பிட்டாங்க. இவங்க மூணு பேர் மாத்திரம் கும்பிடல. காரணம் எப்படின்னா, ஆண்டவரை வந்து முழுசா தெரிஞ்சு கொண்டவர்கள் அவர்கள் தான். அந்த பகுதியில வந்து பாபிலோன் மாகாணத்துல அந்த மூணுல வந்து கடைசி வசனத்தை நம்ம பார்க்கிறோம். மூணுல கடைசி வசனம் உம்
பின்பு ராஜா சாத்ராக் அஹ், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ப என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான்.
எப்படி இருந்தாருனாக்கா, ஆண்டவருக்கு அவர் உண்மையா இருந்தார். அல்லேலூயா.
ஆண்டவருக்கு உண்மையா இருந்தார், மனசாட்சிக்கு உண்மையா இருந்தாரு. எல்லாமே படுத்துட்டாங்க. ஆனா என்ன பண்ணல, இவங்க மூணு பேரை பார்த்து படிக்கல. அப்ப என்னாச்சுன்னாக்கா, இப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம சொந்தக்காரு பந்துக்கள் இவங்க தான் என்ன பண்றது, நமக்கு காட்டி கொடுக்கறது, நமக்கு கேவலப்படுத்துறது, இழிவா பேச நம்ம சொந்தக்காரர் தான். நான் அங்க போறேன் இங்க போறேன், அங்க மாறி போயிட்டாங்க, இங்க மாறி போயிட்டாங்க, கண்டபடி. ஆனா நாம வந்து ஆண்டவரை தெரிஞ்சு கொண்டோம், நம்ம ஆண்டவருக்கு அடிமையா இருக்கிறோம், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். வசனம் சொல்லுது, ஆண்டவரை நம்புறவங்க குப்பையில இருக்கிறவங்க ஆண்டவர் என்ன பண்றாருமா, கோபுரத்திலே கொண்டு வைக்கிறார். அப்ப இந்த பாபிலோன் மாகாணத்தில் இந்த மூணு பேரை மாத்திரம் உயர்த்துறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னாக்கா, ஆண்டவருக்கு உண்மையா இருந்தார். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நமக்கு ஜீவனை தந்தார். நம்முடைய பாவங்களுக்காக பரலோகத்திலிருந்து வந்து அவர் ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஜீவனை கொடுத்து ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாரு. அவரை நம்புறவங்க நீங்க மாத்திரம் இல்ல, நான் மாத்திரம் இல்ல, எல்லாருமே எப்படியாமா ஆசீர்வதிக்கப்படுவார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க இவங்க என்ன பண்றாங்க, போய் சொல்றாங்க, அந்த உலக ஜனங்க, நாங்க சொன்ன இல்லையா, நீங்க போயிட்டு ஆஹ் இவங்க எல்லாமே வந்து அந்த நீங்க நிறுத்தின சிலைக்கு பட கும்பிடணும்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே கும்பிட்டாங்க, இந்த மூணு பேர் மாத்திரம் கும்பிடல அப்படின்னு அவங்க கூப்பிட்டு கேட்கும்போது சொல்றாங்க, நாங்க அதெல்லாம் கும்பிட மாட்டோம், எங்களுக்கு எங்களுடைய ஆண்டவர் எங்க இருக்காரு, பரலோகத்தில் இருக்கிறாரு, பரலோகத்தில் இருக்கிறது எங்க தேவன், இதுக்கெல்லாம் நான் கும்பிட மாட்டேன்னு சொன்னாரு. அப்ப அவரு ராஜா சொல்றாரு, என் கையிலிருந்து காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு முடியவே முடியாது, என் கையிலிருந்து காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த தேவனாலும் முடியாது, நீங்க கட்டாயமா படுத்து கும்பிடுன்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, இதுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களை காப்பாற்றுற தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவரா இருக்கிறாரு. ஒருவேளை அவர் தப்பிக்க போனாலும் நாங்க என்ன பண்ண போறோம், நீ நிறுத்துற இந்த சிலைக்கு நாங்க என்ன பண்ண மாட்டோம், பணிய மாட்டோம், கும்பிட மாட்டோம் அப்படின்னு உறுதியா இருந்தாரு. அப்ப அவருக்கு நல்லா தெரியும், நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் எங்க இருக்காரு, பரலோகத்தில் இருக்காரு. நமக்கு நம்ம மரிஞ்சாக்க நம்ம எங்க போக போறோம், அவர்கிட்ட தான் போகணும், சொர்க்கத்துக்கு போறோம், நரகத்துக்கு போறது இல்லை. ஆனா மத்தேயுல சொல்ற மாதிரி, மத்தேயு படிக்க வேண்டாம், மத்தேயுல வந்து அந்த அஞ்சாம் அதிகாரத்துல என்ன சொல்றதுனாக்கா, என் நிமித்தம் துன்பப்படுகிறவன் பாக்கியவான். அப்ப அவர் நிமித்தம் நம்ம துன்பப்படும் போது நம்ம பாக்கியவான். அவர் சொன்னாரு, தூக்கி போடுங்கடா சொல்லி அவங்க மூணு பேரை தூக்கி அக்னியில போட்டாங்க. ஆனா தூக்கிட்டு போனவங்க என்ன வச்சு அந்த மிலிட்டரிக்காரனுக்கு பலசாலிங்க எரிஞ்சு செத்து போயிட்டாங்க. இவங்க மூணு பேரை கொண்டு போய் அக்னியில போடுறாங்க. அங்க எத்தனை பேர் நடமாடுறாங்க, நாலாவது பேரு, நாலு பேர் நடமாடுறாங்க. அப்ப ராஜா பாக்குறாரு, யார் அந்த நாலு பேர், தூக்கி போட்டது மூணு பேராச்சே, அந்த நாலு பேர் யாரு அப்படின்னு சொல்லி அவங்க விசாரிக்கும் போது அவங்களுக்கு தெரியுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜீவனோட கூட அவரை நம்புற பிள்ளைகளோடு இருக்கிறாருன்னு சொல்லி. யாரு கூட இருக்காரு? ஆண்டவர் யார ஆண்டவர் யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க கூட இருக்கிறாரு. யோசுவா கிட்ட அவர் சொல்றாரு இல்லையா, நீ வலது பக்கம் இடது பக்கம் சாயாத படிக்க உன்னை தப்பு வைப்பேன், நீ போக முடியுமெல்லாம் தேவனா கர்த்தனோடு இருப்பேன். நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஏதோ சில காரியங்களுக்கு வேண்டி நமக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. நம்ம எப்ப வந்து எல்லா தேவர்களும் விட்டு இயேசு சாமி கிட்ட வந்தோமோ அந்த சாமி நம்ம காப்பாத்தா நெருப்புல இருந்து மாத்திரம் இல்லை, தண்ணியிலிருந்து மாத்திரம் இல்லை, எந்த கேடு எந்த குல நோய் வந்தாலும் சரி, எல்லாத்திலிருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை என்ன பண்ணுவாரு, காப்பாற்றுவார். நீங்களும் சரி நானும் சரி, நம்ம எப்பவுமே ஆண்டவர் கூட எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம யாருக்கிட்ட சொல்லணும், இயேசுனார்கிட்ட சொல்லணும். அப்பா இயேசப்பா, நீங்க தான் எங்களை காப்பாற்றணும், நீங்க தான் எங்க தெய்வம், நீங்க எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீர், எங்களுக்காக நீங்க என்ன பண்ணணும், ரத்தத்தை சிந்தினீர், அதுக்கு பதிலாக நாங்க என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவரை கேட்டு அவர் சமூகத்துல அவரு பதில் சொல்ற மாதிரி கர்த்தருடைய கையில நீங்க என்ன பலத்த கரங்களை அடங்கி இருங்கன்னு சொல்லி. அப்ப அடங்கி நாம இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா ஆண்டவர் நம்மளை அபரிதமாக ஆசீர்வதிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து நாமத்தில இந்த வசனம் கேட்டவங்க எல்லோரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. மேலும் தொடர்ந்து நான் உங்களுக்கு கூட நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.